Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் மட்டன் சுவையிலே இருக்கிற மாதிரி ஒரு பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பலாக்காய் பிரியாணி. இது வந்து அப்படியே பார்க்குறதுக்கு மட்டன் போலவே இருக்கும். இப்போல்லாம் ரிசப்ஷன் வீட்டிலலாம் இதுதான் நிறைய செய்கிறாங்க. இதுக்கு ஒரு நான் பாதி பலாக்காய் எடுத்திருக்கேன். இதுலேயும் பாதி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து செமி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஸ்கின் போர்ஷன், முள் மாதிரி இருக்கிற ஸ்கின் போர்ஷனை நம்ம சீவி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறதால பெரிய பெரிய பீஸாக கட் பண்ண போகிறேன். இது வந்து கட் பண்ணதும் ஒரு மாதிரி கருத்து போயிடும். அதுக்காக தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அதில் சேர்த்துக்கலாம். பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கல்யாண ரிசப்ஷனில் நான் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் இதே போல் கடையில் வாங்கி நம்மளும் செஞ்சு பார்க்கலாம் சொல்லி செஞ்சேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ மஞ்சள் தண்ணி இல்லை போட்டு ஊற வச்சிடலாம். அப்போ தான் அது கருத்து போகாமல் இருக்கும். தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடும்போது கருத்து போகாமல் இருக்கும். அப்புறம் இதை ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்புத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன டம்ளர் ரெண்டு டம்ளர் அரிசி, பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அது ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதே டம்ளரால் மூணு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்க போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதும் நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஆக மொத்தம் இந்த அரிசி வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஊறின கணக்கு வரும். இப்போ அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். அதில் மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
எல்லாமே நல்லா சூடானதும் நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து தாளிக்கலாம். பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் மெலிசாக சீவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பலாக்காய், புதினா, கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வெறும் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த உப்பு காரம்லாம் இந்த பலாக்காவில் இறங்கணும். அதுக்காக மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் அளவு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்தேன். மூன்றரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்தேன். ஏன்னா வெங்காயம் தக்காளி கிரேவியே ஒரு அரை டம்ளர் அளவு இருக்குது. மொத்தம் நாலு டம்ளர் தேவை. அரை டம்ளர் அதிலே இருந்தது. அதனால் மூன்றரை டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா பாயில் ஆனதும் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பெரிய தீயிலே வைங்க. ரெண்டு நிமிஷம் அது நல்லா பெரிய தீயிலே கொதித்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நல்லா கொதித்த உடனே ஜிம் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கணும். இப்போ வந்து அரிசி வந்து வாட்டர் லெவலுக்கு கீழே இருக்கும். அரிசியும் வாட்டர் லெவலும் ஒரே லெவலாக வரும்போது நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ ஜிம் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க. அப்போ அரிசி கொஞ்சம் மேலே வந்துடும். அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு தோசைக்கல்லை அடியில் வைக்க போகிறோம். ஒரு மூடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு அது மேலே குக்கரை தூக்கி வைக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதால அடி பிடிக்காது, நல்லா வேகும். இந்த தோசைக்கல் சூடாகிற அளவுக்கு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கணும். தோசைக்கல் சூடானதும் நீங்கள் ஜிம் பண்ணிடணும். மேலே ஒரு தட்டு போட்டு மூடி அது மேலே கொதிக்கிற தண்ணியை வைக்கணும். நீங்கள் எல்லாம் செய்யும்போதே இன்னொரு அடுப்பில் தண்ணி சூடு பண்ணி கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. அந்த பாயில்டு வாட்டரை மேலே வச்சுருங்க. இந்த செட்டப்பில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணும். இதுதான் நம்ம நாம் போட்டிருக்க தம். இது பத்து நிமிஷம் இதே செட்டப்பில் இருக்கணும். பத்து நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து இதை திறந்து பார்க்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம் கழித்து உடனே திறக்கக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் கழித்து தான் நம்ம திறந்து பார்க்கணும். ஆஃப் பண்ண பிறகு கால் மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக அப்படி தனித்தனியாக இருக்குது. அடியும் பிடிக்கல, நல்லா வெந்திருக்கு. நல்லா நீள நீளமாக நூடுல்ஸ் மாதிரி வந்திருக்கு. இதே பதத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாம். இது எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.